Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான வடை செய்ய போகிறோம். அது ரேஷன் கடை பயிர் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரேஷன் கடை பயிரில் வந்து நம்ம இன்றைக்கி வடை செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக சுவையாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இந்த ரேஷன் கடை பயிரில் வந்து நம்ம வடை செய்யலான்றதையும் பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வந்து சேர்க்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தை ஒன்று எடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து இந்த பயிர் எடுத்துருக்கேங்க பாருங்கள். இந்த பயிர் வந்து நம்ம வேக வச்சு நம்ம சாம்பாரில் செய்ய முடியாது. அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நல்லாவே இருக்காதுங்க குழம்பு. அதாவது நம்ம இந்த மாதிரி மெத்தடில் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்லாம். உங்களோட விருப்பம் தான். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதனால தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம இந்த பயிரை வச்சு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்ம எடுக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிட்டு இதை வந்து நல்லா இதில் இருக்கிற அழுக்கு போக கழுவிட்டு இது கூட கொஞ்சமாக வந்து அழுக்கு போகிறதுக்காக நான் வந்து கல்லுப்பு வந்து எடுத்துக்கிறேங்க. இந்த கல்லுப்பு வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து இது நல்லா கையில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா இதை கசக்கி நல்லா நல்லா தேய்ச்சி இதை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. நல்லா ஊறி வரட்டும். இப்போ இதை போல் நம்மளை கிளறி நல்லா வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் நம்ம திரும்ப எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா அந்த அழுக்கெல்லாம் நல்லா ஊறிட்டு நல்லா சூப்பராக வந்துருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம திரும்பவுமே நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு நம்ம வந்து இதில் இருக்கிற அழுக்கை கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு இது நல்லா வந்து ஒரு 4-5 தடவை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி வந்து நல்லா தெளிவாக எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. திரும்ப வந்து இதை நம்ம வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். இது வந்து ஒரு 2.5 மணி நேரத்துக்கு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருங்களேன், நல்லா சூப்பராக ஊறி வந்துடும். நம்ம எப்போ ஊற வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து நல்லாவே வந்து சூப்பராக வந்து ஊறி வந்திருக்கு. இதில் இருக்கிற அந்த ஃப்ளேவர் வந்து பாதி குறைஞ்சிட்டு இது வந்து இன்னுமே வந்து நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக செய்யணும் அப்படின்னா எப்படி செய்யலான்றது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போது இதை வந்து நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துட்டு பார்த்தீங்களா. இப்போ இது திரும்பவுமே நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்து இன்னுமே வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். நம்ம கழுவுனோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு பயிர் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்மெல்லு வந்து இருக்காது. நமக்கு ரேஷன் கடையில் வாங்கினா ஒரு ஸ்மெல்லு இருக்கும் பாருங்கள் அந்த பருப்பில், அது இது கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ நான் திரும்பவுமே இது வந்து நல்லா திரும்பவும் ஒரு முறை அதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கழுவி சுத்தமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மிக்சிங் ஜாரில் வந்துட்டு நம்ம இது போட்டு நம்ம எப்பவும் போல் வடைக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம அரைப்போமோ அந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இந்த பருப்பு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அரைச்சாலுமே கொர கொரன்னு தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். அதனால் வந்து கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ ஃபுல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சிங் பவுலில் வந்து போட்டுட்டு இது கூடவே நான் வந்து சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறேன். நம்ம சால்ட்டு அதாவது உப்பு போட்டு தான் நம்ம பிசைஞ்சு ஊற வச்சுருக்கோம். இருந்தாலுமே நம்ம வந்து உப்பு வந்து டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாங்க. உங்களோட உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற போல் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு வந்து கம்மியாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதனால் உப்பு வந்து அரை உப்பாக கூட எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பவுலில் வந்துட்டு நம்ம அரைச்சி இந்த மாவை வந்து சேர்த்தாச்சுங்க. இப்போ இது சேர்த்துட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நான் வந்து குறை குறைன்னு எடுத்துருக்கேன்னு. இது போல் நீங்கள் வந்து குறை குறைன்னு எடுத்துக்கோங்க. ஒன்று பாதியமாக எடுத்தால் கூட உங்களோட விருப்பம் தான். நான் ரொம்பவும் எடுத்துடாதீங்க. இந்த அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நல்லா ஆனால் குறை குறைன்னு தான் இருக்குது. நல்லா ஊறி வந்திருக்கு. இது நல்லா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வடைக்கு தேவையான பொருள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துருக்கேன். வெங்காயம் வந்து நிறைய சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது கூடவே நான் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து இதையுமே வந்து பொடியாக இதோட கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம வந்து பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகா வந்து எடுத்துக்கிட்டேங்க. இதோட ஃப்ளேவருக்காக நல்லா டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் வந்து 2 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிட்டேன். இதையுமே வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் கிறிஸ்பியாக. அதனால் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இது கூடவே நம்ம வந்து அரைச்சி வச்ச நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் 2 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இதை மறக்காமல் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் பெருங்காயத்தூள் வந்து எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த வடை செய்யும்போது பெருங்காயத்தூள் அவசியமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சில பேர் ரேஷன் கடை பருப்பு வந்து சாப்பிட மாட்டாங்க. எதாவது கை கால் வந்து பிடிக்குது, அது ஒரு மாதிரி நெஞ்சு மேலேயே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பாக வந்து பெருங்காயத்தூள் அவசியமாக சேர்த்துக்கோங்க இதில். அது மட்டும் இல்லாமல் சோம்பு வந்து மறக்காமல் சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், இன்னும் வரலை, அதனால் வந்து சேர்க்கலைங்க. நீங்கள் மறக்காமல் வந்து சோம்பை வந்து இதில் போட்டு செய்யுங்க. இன்னுமே வந்து நல்லா டேஸ்ட் வந்து பக்காவாக கிடைக்கும். நம்ம கடலப்பருப்பில் வடை செய்கிற அந்த டேஸ்ட்டில் வந்து அப்படியே கிடைக்குங்க. கொஞ்சம் கூட மாறாத அந்த ரேஷன் கடை பருப்புன்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக எம்மியாக நல்ல ஒரு டேஸ்டியான வடை வந்து இதில் கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இது வந்து கடலப்பருப்பில் செஞ்ச மாதிரி அந்த டேஸ்ட்டில் கிடைக்கிது. கண்டிப்பாக ரேஷன் கடை பருப்புன்னு சொல்லவே மாட்டாங்க. நான் போட்டிருக்கிற பொருள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சோம்பை வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக வந்து எடுத்துகிட்டு நம்ம பிடிச்சி முன்னாடியே வந்து தட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் அதை போல் தான் வந்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் செஞ்சுக்கோங்க. இல்லை வடை வந்து நீங்கள் போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு அப்படியே வந்து வழக்கம் போல் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து தட்டி வந்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நான் வந்து பொரிச்சு எடுக்க போகிறேங்க. இப்போ வந்து நல்லா அடிகானமான ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். அந்த கடாய் நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. அதிகமாக வந்து எண்ணெயை விட்டு மறுநாள்லாம் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு தான் போடணும். பார்த்து பத்திரமா போடுங்க. எண்ணெய் வந்து மேலே தெரிச்சிருச்சுன்னா வம்பா போயிடும். அதனால் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற வடையை வந்து ஈஸியாகவே எடுத்து போட்டுடலாம். அந்த டைமில் வந்து தட்டிக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மெத்தடில் வந்து நம்ம முன்னாடியே வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து புதுசாக போடுறீங்க வடை வந்து செய்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக வந்து வேலை சுலபமாக முடிஞ்சிடும். இப்போ நம்ம குறைவான தீயில வச்சுட்டு இப்போ அந்த வடையெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உடனே வந்து கரண்டி விட்டு திருப்பிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அது வேகாது, உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட வடை வந்து சூப்பராக கீழே வெந்து வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ கீழ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுடலாங்க. கீழேயுமே நல்லா வேகணும். இந்த வடை வந்து வேகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வேகணும். வெந்தால் மட்டும்தான் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும், உள்ளேயும் வெந்திருக்கணும், கலரும் வந்து மாறக்கூடாது வடையை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம நல்லா கீழ் பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சிட்டோம்ல, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா நல்லா கரண்டி விட்டு நல்லா திருப்பி கொடுத்துட்டே இருக்கணும். நமக்கு வந்து எல்லா இடமும் வந்து ஈவனாக வெந்து வேக வரணும்ல, அதனால் நான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா திருப்பி கொடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னத்துக்கு விட நம்மளோட வடை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா சேஞ்ச் ஆகிட்டு சூப்பரான ஒரு வடை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சோம் அப்படின்னா நம்மளோட வடை வந்து கருகி போயிடும், கலரும் மாறி போயிடும், டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்காதுங்க. அதனால் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது சரியான அளவு சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சுங்க. இது வேகும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான வாசனை வருது. அதாவது நம்ம கடைகளில் செய்கிற அந்த வடை டேஸ்ட்டில் அதே ஒரு வாசனையில் அவ்வளோ ஒரு சூப்பராக கிடச்சிருக்குங்க. கண்டிப்பாக நீங்களுமே வந்து இந்த மாதிரி வந்து ரேஷன் பருப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை வேஸ்ட்டு பண்ணாமல் உங்களுக்கு விருப்பப்பட்டால் இந்த மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக பக்காவாக இருக்குது, நான் கேரண்டி. மறக்காமல் நீங்களுமே வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. இது வந்து நம்ம வந்து தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு இந்த மாதிரிலாம் வச்சு சாதத்துக்கு தொட்டு கூட சாப்பிட்லாம். ரொம்பவே சுவையாக இருக்குது. மறக்காமல் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களுமே வந்து இந்த ரேஷன் கடை பருப்பில் இந்த வடையை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படி நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். அப்படி நம்மளோட adengappa aaha samayal subscribe கொடுத்துருங்க. இந்த வடை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாப்பா.